கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஏழிலே வாசிக்கிறோம். சுவிசேஷனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றன. இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது அழகான பாதங்கள். பாதங்கள் நமக்கு மிகவும் முக்கியமானவை. ஒரு கிறிஸ்தவனுக்கு அவர் நடந்து செல்கிற பாதை மிகவும் முக்கியமானது. நம்முடைய பாதங்கள் எங்கே நம்மை கொண்டு செல்கின்றனவோ அங்கேதான் நாம் செல்ல முடியும். நம் பாதங்கள் செல்லுமிடமெல்லாம் நம் உடலும் சேர்ந்தே செல்லும். இந்த பாதங்கள் நம்மை எங்கே அழைத்து செல்கின்றன என்பதை குறித்து நாம் எச்சரிக்கையுடையவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய சத்தத்தை கேட்டு அந்த சத்தம் எங்கே போக சொல்கிறதோ அங்கே நாம் செல்ல வேண்டும். ஏசாயா முப்பது இருபத்தி ஒன்னிலே உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிற இயேசு காட்டுகிற பாதையில் செல்ல வேண்டும். யோவான் எட்டு பன்னெண்டு தேவனுடைய வார்த்தை, அதை நீங்கள் நானும் விசுவாசிக்க வேண்டும். நம் பாதங்களுக்கு வெளிச்சம் காட்டுகிற விளக்காக இருக்க வேண்டும். இந்த பாதங்கள் ஒவ்வொன்றும் அற்புதமாய் படைக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பாதத்திலும் இருபத்தி ஆறு எலும்புகள் இருக்கின்றன. முப்பது கணுக்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு எலும்பையும் மற்ற எலும்புகளோடு இறுகி கட்டியிருக்கின்ற தசைநார்கள் நூற்றுக்கு மேலாக இருக்கின்றன. எலும்புகளை தசையோடு சேர்த்து கட்டியிருக்கின்ற தசை நாற்பத்தி முப்பத்தி ஒன்று இருக்கின்றன. அதாவது தசை நாண்கள் முப்பத்தி ஒன்று இருக்கின்றன. பதினெட்டு தசைகள் இருக்கின்றன. பல மீட்டர் கணக்கில் இரத்த நாளங்களும் கிலோமீட்டர் கணக்கில் நரம்புகளும் இருக்கின்றன. வேர்வை சுரப்பிகள் மட்டும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் இருக்கின்றன. இந்த பாதம் எவ்வாறு செயல்படுகின்றதோ அதற்கேற்றபடியே நம்முடைய வாழ்க்கையும் அமையும். தூசி படர்ந்த மலைப்பகுதியில் ஒருவன் நடந்து செல்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய பாதங்கள் அழகாக இருக்கும். ஆனால் அழுக்கு பிடித்த அந்த பாதங்கள் மிகவும் அழகானவைகள் என்று ஏசாயா சொல்கிறார். ஏனென்றால் அவை நற்செய்தியை கொண்டு வருகின்றனவாம், சமாதானத்தை அறிவித்து வருகின்ற பிள்ளைகளையாம். ரட்சிப்பு எடுத்து சொல்கிறவனாயும் அப்படிப்பட்ட மனிதனை சுமந்து வருகின்ற பாதங்கள் அழுக்காக இருந்தாலும் அழகானவையாம் என்கிறார் ஏசாயா. இதை கேட்டுக்கொண்டு அருமையான விசுவாச பிள்ளைகளே, உங்களுடைய பாதங்கள் எங்கு செல்கிறது? உங்களுடைய பாதங்கள் வேதத்தை சுமந்து செல்கின்றனவா? அநேகரை ரட்சிப்புக்குள் கொண்டு வர முடியுமா? எனவே வேதத்தை சுமந்து செல்லுவோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நம்ம கொடுத்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மற்றவருக்கு அந்த பெற்ற ஆசீர்வாதத்தை எடுத்து செல்ல தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.